மத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளில் எம்பி நவாஸ்கனி ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான், திருப்பரங்குன்றம் மலையை பெய்து சிக்கந்தர் மலையாக மாற்றுவதற்காக இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் தொடர்ந்து முயன்று கொண்டிருக்கிறதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, மேல போய் அந்த சிக்கந்தர், அதாவது அந்த சிக்கந்தர் தர்காவில போய் நாங்க ஆடு வெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து கிளம்பி அதுக்காக ஒரு போராட்டம்லாம் நடத்தினாங்க. அதை எதிர்த்து வந்து இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்தவே ரெண்டு பக்கமும் வழக்குகளை போட்டு போலீசார் அதை தடுத்ததை நம்ம பார்த்தோம். இதற்கு இடையில வந்து எம்பி நவாஸ்கனி போய் அந்த தர்காவை நான் ஆய்வு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில போயிருக்கார். அப்போ போயிட்டு அங்க இருந்த போலீஸ்காரர்களிடம் அவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கார். என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொன்னா, இந்த பகுதியில வந்து உணவுகளை மேலே எடுத்துட்டு போய் சாப்பிட்றதற்கு தடை இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏதாவது எழுத்துப்பூர்வமான ஆர்டர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவரோட போனவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, பார்சல்ல வந்து உணவை எடுத்துட்டு வந்து இங்க வந்து சாப்பிட்றதுக்கு இதுவும் தடை இருக்கிறதா அப்படின்னும் கேட்டிருக்காங்க. இல்லை அப்படின்னு சொன்னோடனே இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மலை படிக்கட்டுகள்ல உட்கார்ந்து பிரியாணியை சாப்பிட்டிருக்கார்கள் அவர்கள். அது சாப்பிட்டதோடு மட்டும் இல்லாம அது ஒரு போட்டோவா எடுத்து நவாஸ்கனி அவருடைய ஸ்பேஸ்லையும் ஃபேஸ்புக் பேஜ்லையும் அதை போஸ்டாக போட்டிருக்கிறார்கள். இதை தான் அண்ணாமலை வந்து இவர் வந்து வேண்டுமென்றே இந்த மாதிரி போய் மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறாருன்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கிடையில அந்த மலையில இருக்கக்கூடிய ஒரு சமணர் குகை ஒன்றை வந்து பச்சை சாயம் பூசி, பச்சை பெயிண்டுகள் எல்லாம் பூசி அதை ஆக்கிரமிக்க முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விவாதமும் போய்கொண்டிருக்கிறது. இதற்கு இடையில எம்பி நவாஸ் கனியிடம் வந்து செய்தியாளர்கள் மீட்டிங்கும் பொழுது ஒருத்தர் அங்க போய் வந்து இந்த தர்கா வந்து வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமா என்று கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்னு எம்பி நவாஸ்கனி சொன்ன அந்த வீடியோவை வெளியிட்டதற்காக அவர் மேல வழக்கும் போடப்பட்டிருக்கிறதையும் பார்க்கிறோம்.
திருப்பி திருப்பி 3-4 விஷயம் பார்க்கணும். நான் திருப்பரங்குன்றத்துக்குள்ள இந்த வரலாறு, இது ஏன் இந்துக்களுக்கு சொந்தம்ங்கிறதை பத்தி பலமுறை ஸ்ரீ டிவியில சொல்லியிருக்கேன். அதனால நான் இப்ப அந்த விஷயத்துக்குள்ள போக விரும்பல. ஆனா நம்ம இப்ப ஒண்ணு மட்டும் தெளிவா கவனிக்கணும். என் பிளேட்ல என்ன இருக்குங்க கூடியதை நான் தான் முடிவு பண்ணணும்னு 10 பேர் பேசிக்கிட்டு இருப்பான்ல. இப்ப இதோட நோக்கம் என்ன? நீ ஏன் அங்கவே கறி சாப்பிடணும்? ஹிந்துக்களை அவமானப்படுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக வேண்டிதான் இந்த வேலையை செய்திருக்கான். ஆனால் இந்த துலுக்கம் வந்து பீஃப் பிரியாணியையும் இவனுக்கு உண்டு திங்கணும். ஸோ இவன் வேணும்னு வந்து இவனுக்குள்ள சாப்பாட்டுல எவனோ மண்ணள்ளி போடுறாங்க கூடியதெல்லாம் கிரியேட் பண்றது அயோக்கியத்தனமானதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இப்ப ஏன் நீ அங்க போய் அதை சாப்பிடணும்? அப்ப நீ ஏன் வந்து மாட்டை வேணும்னு வெட்டணும்னு நினைக்கிற? ஏன்னா இது அவனுக்கு, ஹிந்துக்களுக்கு அது ஏற்புள்ளாத்தது, அதனால நான் வெட்டணும்னு நினைக்கிறேன். அப்ப இதை தடுக்கக்கூடியவன் அடிப்படைவாதியா? இதை வேணும்னு அடுத்தவன் மனசை புண்படுத்தணும்னு நினைக்கிறவன் அடிப்படைவாதியா?
என்ன இதுக்கு அன்னைக்கு பக்கம் பக்கமா எழுதுனேங்களேடா, கத்துனேங்களேடா, அப்ப உங்களோட நோக்கம் என்ன? ஏன் உங்களை நபி அதான் வெட்ட சொல்லியிருக்காரு பக்ரீதுல. பக்கர்னா என்ன அர்த்தம்? ஆடுன்னு தானே அர்த்தம். ஆடை தானே வெட்ட சொல்லியிருங்க. அப்ப நீ ஏன் மாடை வெட்டுற? அப்ப இதுதானே உன் நோக்கம். சரி, இப்ப இந்த இடத்துல போய் உனக்கு ஆட்டுக்கிட்டே திங்கணுங்கிறியே, அப்ப ஏன் இந்துக்கள் அதை புனிதமாக நினைக்கக்கூடிய காரணத்தினால தானே நீ அதை போய் செய்கிற? அதான் அண்ணாமலை நீ கேட்டிருக்காரு. இது கலவரம் தூண்டக்கூடிய நோக்கத்தை தவிர என்ன நோக்கம் என்று இன்னைக்கு அவர் கேட்டிருக்காரு. என்ன தப்பு இருக்கு? ரெண்டாவது, எழுத்துப்பூர்வமாக ஆர்டர் இருக்கிறதா அங்க கொண்டு போறதுக்கு? நியாயம்தான். எழுத்துப்பூர்வமா சட்டம் இருக்கும்போது நீங்க என்னெல்லாம் அயோக்கியத்தனம் பண்றீங்க? இப்ப பழனிக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய இடத்துக்கு, பழனி யாத்திரையில நம்ம தைப்பூசத்துக்கு நீ பர்மிஷன் வாங்கிட்டு தான் அன்னதானம் பண்ணணும். நீ பர்மிஷன் வாங்காமல் அன்னதானம் பண்ணா உனக்கு 1000 ரூபாய் ஃபைனு. இப்ப எழுத்துப்பூர்வமா இப்ப ஆர்டர் போடுறீங்களே, ஏன்டா பழனி யாத்திரைக்கு போறவனுக்கு அன்னதானம் பண்றவனுக்கு ஃபைன் போடக்கூடிய நீ ஒரு ஹிந்துக்களுக்குள்ள ஒரு புனிதமான இடத்துல வந்து அசிங்கப்படுத்தக்கூடியவனுக்கு எதிராக உனக்கு எழுத்துப்பூர்வமா ஆர்டர் போடுறதுக்கு மனசு இல்லைன்னா இந்த அரசாங்கத்தின் நோக்கம் என்பது திருப்பரங்குன்றத்தை அவமானப்படுத்த வேண்டும் என்பதை தவிர வேற எதுவும் இருக்க முடியாது. இதுக்கு முருக மாநாடு வேற நடத்தினா, இதுக்கு இந்த பேர் என்ன ஸ்விக்கி சிஎம்னு 8-10 பேர் போய் கத்துனேங்கடா, இப்ப வாடுறா, இப்ப இது என்ன சொல்ல, தமிழ் கடவுள் முருகன் மற்ற கடவுள் பேசுவீங்களடா. இப்ப எவனாவது ஒருத்தன் பேசின ஒரு ரூபாய் வந்து இன்னைக்கு இதை கண்டிச்சிருக்கீங்களேடா. நவாஸ்கனி மட்டும் இல்ல, சில துலுக்க எம்எல்ஏக்கள் இப்ப அடிக்கடி அங்க மேல போயிட்டு வராகலாம் அதுக்கு கேட்கறதுக்கு. இப்ப என்னோட நவாஸ்கனியோட பேக்ரவுண்டையும் நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். எஸ்டி கொரியர்னு ஒரு கம்பெனி நடத்துற, துலுக்க இல்லாதவனுக்கு இலவச குரான் கொடுப்பதற்கு இவனுங்க தான் அந்த ஸ்டால் போட்டு இந்த குரான் கொடுக்கக்கூடிய ஆள். பேக்ரவுண்டை நான் சொல்றேன். அடுத்தது, அடிப்படைவாத துலுக்கனுக்குள்ள பத்திரிகை வரும், அந்த பின்னாடி பக்க விளம்பரம் கொடுக்கிறது ஸ்பான்சர் ஆஃப் that பத்திரிகை இதே எஸ்டி கொரியர். இந்த கம்பெனி தான் ஸ்பான்சர் பண்றான். அப்ப இப்படிப்பட்டவன் இந்த வேலையை தவிர என்னத்தை செய்வான்? அவனுக்கு ஓட்டு போட்ட ஹிந்து இப்ப யோசிடான், திமுக கூட்டணியில இருந்தது நான் ஓட்டு போட்டேன், முப்பாட்டங்காலத்துல இருந்து தொழக்கூடிய முருகனுக்கு இன்னைக்கு அவமானம் படுத்தனமே உன் கட்சின்னு சொல்லி நீ எவனுக்கா வேண்டி ஓட்டு போட்டு இன்னைக்கு அவன் தாண்டா உனக்கு எமனா வந்து நிற்கிறான். சரி, இவ்வளவு தூரம் நவாஸ்கனிக்கு என்ன ஆசை? அது தர்கா தானே. நீ எந்த பத்திரிகைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் குடிக்கிறியோ, நீ எந்த பயல்களோட சுத்துறியோ, அவன் என்னடா சொல்றேன், தர்காவை ஷிர்கு, அது ஒழிக்கப்பட வேண்டும். அப்ப ஒழிக்கப்பட வேண்டிய ஷிர்க்குக்கு நீ ஏன்டா இப்ப போற? அப்ப அண்ணாமலை சொன்னதுல என்ன தப்பு? நாகூர் தர்கா அதுக்கு போன துலுக்கணும் பிஎஃப்ஐ துலுக்கம் அடிச்சானாம். ஏன் அன்னைக்கு இந்த நவாஸ்கனி வாயை திறக்க வேண்டியது என்ன? தர்காவுக்கு போறவனை நாம் பாதுகாக்கணும்னு சொல்லி.
அப்போ உன்னோட நோக்கமே இதை வைத்து மத கலவரத்தை தூண்டுவது தானே. சமண கோயிலுக்கு பெயிண்ட் அடிச்சு வச்சு விட்ட இந்த கரட்டு மேடுன்னு ஒன்று ஒரு பகுதி இருக்கு. மேட்டுப்பாளையத்திலிருந்து நம்ம சிறுமுக ரோடு போகும்போது அதுல இருந்து இடது பக்கம் மேலே போகணும். அங்கே ஒரு பாரம்பரியமான ஒரு முருகன் கோயில் இருக்கு மேலே. அந்த கோயிலுக்கு போற வழியில இதை மாதிரி ஒரு குகையில நல்ல இதை அடிச்சு கீழே இதெல்லாம் போட்டு அங்க ஒரு துலுக்க இதை தூக்கி வச்சிருக்கான். போற வழியில ரெண்டு இடத்துல ரெண்டு பாறை இருக்கு, அங்கேயும் இதே மாதிரி பச்சை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன். ஸோ இவனுக்கு வந்து அதுக்கு மேல நம்பிக்கை ஏதோ சிக்கந்தர் பாட்ஷா தர்காவின் மீது நம்பிக்கை, ஒரு பயலுக்கு நம்பிக்கை கிடையாது. இதெல்லாம் ஷிர்க்கு ஒழிக்கப்பட வேண்டும்னு மேடை மேடையா பேசின பயிலுவதானே நீங்க. அப்போ உங்க நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா திருப்பரங்குன்றம் மலையை அபகரிக்க வேண்டும். இப்ப அங்க போகக்கூடிய இடத்துல இப்ப நாளைக்கு என்ன பண்ணுவேன், நான் மேல உருசு நடத்துறேன். இவனுக்கு உருவுக்கு சம்பந்தம் கிடையாது. ஏற்கனவே பல இடத்துல சந்தனக்கூடு நடக்கும்போது பிரச்சனை பண்ண பயிலுவதான் இவனுங்க. இப்ப அதெல்லாம் பிடிச்சு வச்சுக்கிட்டு இப்ப கலவரத்தை ஏற்படுத்த போகிறார்கள். இந்த நோக்கம், இதன் பணி தான் இன்னைக்கு நடக்குது. இதுக்கு இன்னைக்கு திமுக அரசு உடன்பட்டு வருகிறது, உதவி செய்து வருகிறது. ஏன் ஆர்டர் இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு சொல்றேன். சரி, அப்படி இருந்தா நான் அங்க போய் அதை திங்குற இல்லை. அப்ப இப்ப HRNC complaint கொடுக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இப்ப இதுக்கிடையில இப்ப அடுத்த பிரச்சனை வந்திருக்கு. கீழே போகும்போது அந்த படிக்கட்டுக்கு கீழே ஒரு கல்வெட்டு இருக்கு, அந்த கல்வெட்டை பாதுகாக்க வேண்டும்னு சொல்லி இப்போ ஒருத்தர் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. இப்ப அதை அகற்றுவதற்கான அயோக்கியத்தனமும் நடக்குது. இதெல்லாம் நம்ம எதோட சேர்த்து பார்க்கணும்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்தது. இந்த மலைக்கு மேல ஒரு தீபத்தூண் இருக்கு. அந்த தீபத்தூண்ல விளக்கேற்றுவதற்கான ஒரு வழக்கு. HRNC என்னைக்கு விருப்பப்படுதோ அன்னைக்கு போகலாம்னு அன்னைக்கு ஒரு ஜட்ஜ், அது இவங்களுக்கு வேண்டப்பட்ட ஜட்ஜான்னு நமக்கு தெரியல, அவர் அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. ஏன்னா அந்த மலையவே துலுக்கனுக்கு கபலீகரம் செய்வதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அறநிலையத்துறை விளக்காயதான் போகுது. அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றோம், இந்த ஹிந்து கோயில்களையும் ஹிந்து நம்பிக்கைகளையும் ஒழிக்கக்கூடிய ஹிந்து ஜெனாசைடு இதை இன்று திமுக அரசு ஆரம்பித்திருக்கிறது. இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நவாஸ்கனியோட பேக்ரவுண்டை பாருங்க. தர்காவில் நம்பிக்கை இல்லாதவன் இவன் ஏன் அங்க போகணும்? அப்ப இவன் போறதுக்குள்ள ஒரே நோக்கம் அங்க போய் ஏன் வந்து இந்த பிரியாணியை திங்கணும். அப்படி போகலாம் அப்படின்னா பன்னியை கொண்டு 10 பேரை போக விடுவீங்களா நீங்க போலீஸ்காரன்?
ஏற்கனவே இந்து முன்னணி கூட கேட்டிருக்காங்களே, பாரம்பரியமாக அங்க வந்து இருக்கிற காசி விஸ்வநாதருக்குள்ள பன்றி கொண்டு போகணும்.
நாங்க பன்னியை விடக்கூடாதுன்னு. சரி, இப்ப அவங்க பன்னியை கொண்டு போனா இந்த போலீஸ்காரன் ரிட்டர்ன்ல நாங்க எழுதலாம், நீ பன்னியை கொண்டு போகணும் விடுவியா? அப்ப இந்த போலீஸ் துறை என்பது நவாஸ்கனி விட்டு கூர்க்காவாக செயல்படுகிறது. இந்தியன் போலீஸ் சர்வீஸ் என்பதை விட இஸ்லாமிக் போலீஸ் சர்வீஸாக இவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதுதான் இந்த செய்தியில நம்ம பார்க்கிறோம். இது முழுக்க முழுக்க அண்ணாமலை அவர்கள் சொன்னது மாதிரி இது ஒரு மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.